ஜனங்களால் அவமதிக்கப்பட்டீரே, உமக்கு ஸ்தோத்திரம். அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டீரே, உமக்கு ஸ்தோத்திரம். அக்கிரமக்காரராகிய எங்களுக்காக வேண்டிக் கொண்டீரே, உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய குணமாக்கும் தழும்புகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உயிர்த்தெழுந்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உயிர்த்தெழுதலும் ஜீவனுமானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். முதற் பேறானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். முதற் பலனானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். நானே வாசல் என்றவரே, உமக்கு ஸ்தோத்திரம். மரணத்தை வென்றவரே, உமக்கு ஸ்தோத்திரம். பாதாளத்தை வென்றவரே, உமக்கு ஸ்தோத்திரம். மரணத்திற்கும் பாதாளத்திற்கும் உரிய திறவுகோலை உடையவரே, உமக்கு ஸ்தோத்திரம். தாவீதின் திறவுகோலை உடையவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். வானத்திலிருந்து இறங்கின அப்பமே, உமக்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பமே, உமக்கு ஸ்தோத்திரம். ஜீவ நதியே, உமக்கு ஸ்தோத்திரம். ஜீவாதிபதியே, உமக்கு ஸ்தோத்திரம். ஜீவ தண்ணீரின் ஊற்றே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆமென்.